சுகமான காஞ்சியில் மன்மத கர்வத்திற்கு பொக்கிஷமாயது விளங்கிக் கொண்டிருக்கின்றது. சதா என் மனம் அந்த பொக்கிஷத்தில் ரத்தினமாய் எப்படியோ பத்திரமாய் உள்ளது. உள்ளது உள்ளபடி நூதன யௌவனமாய் வர்ணம் மந்திரம் பதம் கலை தத்துவம் புவனம் ஆறு அத்வாதிகளும் அதீதமாய் விளங்கும் அருணே கம்பாதீர கருணே தியானிக்கின்றேன் தியானிக்கின்றேன். சம்மை நிறத்தளிரே காஞ்சிவாசினியே தயாபரி தானே சதா ஆனந்தமயமாய் நிறைந்த ரூபமும் சிகப்பான துளிர் போல் உள்ள மூர்த்தியை கண்ணார பார்க்கிறேன் தேவி. தேவி பானம் அங்குசம் பாசம் கோதண்டம் கொண்டு காமகோஷத்தில் உள்ளவளே மான் நிலவு தரிக்கும் சுந்தரரை உயர்ந்த சிகப்பு நிறத்துடன் கூடிய மூர்த்தியை தியானிக்கின்றேன். காமாட்சியே காமாட்சி நிறமோ கோவைக்கனி போன்ற உதடுடன் மந்தகாசவதனியான அம்மை அஞ்ஞான இருளை அழிப்பவள் அந்நியர்களாலாக வேண்டியது இல்லையே ஒன்றுமே. ஒன்றியே சதாசிவரூபமாம் மஞ்சத்தின் மேல் ஸ்ரீ சக்கர மத்தியமான பிந்துஸ்தான காமாட்சியே எனது ஓரானொரு விதமான பரமசிவஸ்வரூபமான புஷ்பமெத்தையில் அமர்ந்துள்ளது. அமர்ந்திருக்கும் ஹிமவான் மகளே வேதாந்த தாத்பர்யமாய் விளங்கும் காமபீட நாடகசாலையில் ஆனந்த நடனம் செய்யும் கருணாமூர்த்தியே வேதயுவதியே உன்னால் காக்கத்தகுந்தவன் நான். நான் எனும் அகந்தையையும் கஷ்டங்களையும் துதிப்போர்க்கு போக்கும் மாயே காஞ்சிவாசியே நிலவை தரித்தவளே திரிபுர சம்ஹார பத்தினியே அருணே சரணத்தில் ஐக்கியம் அடைகின்றேன்.